ஒரு பில்டர்கிட்ட FSI அளவு என்ன, நீங்க எவ்வளவு பில்டப் பண்ணிருக்கீங்க, இதெல்லாம் கேட்க வேண்டியது யாரோட கடமை அப்படின்னா ஆஸ் அ பையரோட ரெஸ்பான்ஸ். பையர் தான் கேட்கணும். ஏன்னா சில இடத்துல சில பேர் தப்பு நடக்கிறது இயல்பா பண்ணிடுறாங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்காம வாங்கிட்டு நாளைக்கு அவரு தப்பு பண்ணிட்டாரு இவரு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றது நியாயமா இருக்காது. ஏன்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம தானே பாதுகாக்கணும். நம்ம வந்து அதை கேட்கற திறனை நம்ம தான் வளர்த்திக்கணும். ஸோ கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கண்டிப்பா வந்து FSI அப்படின்னா floor space index அப்படின்னா என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு புதுசா வீடு வாங்க போறேன், இல்லை என் ஃப்ரெண்டு வீடு வாங்க போறான், இந்த சிட்டியில் இந்த ஏரியாக்குள்ள வீடு வாங்குறாங்க அப்படின்னா யாரா இருந்தாலும் இந்த வீடியோ தயவு செஞ்சு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கம்பல்சரி யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு FSI அப்படிங்கிறது ரொம்ப கம்பு சுத்துற விஷயம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். அப்ரூவ்டில் எவ்வளோ கட்ட முடியும் அப்படின்னு பார்க்கறது தான். ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். இப்போ நாலு ஃப்ளோர் இருக்குது அப்படின்னா அதில் மூணு ஃப்ளோருக்கு அப்ரூவ்டாக இருந்திருக்கும். நீங்கள் நாலாவது ஃப்ளோரில் வாங்கி இருந்திருப்பீங்க, காற்று சூப்பராக வருதுன்னு சொல்லுவீங்க. திடீர்னு ஒரு நாள் பிரச்சனை வருது, மூணாவது ஃப்ளோரில் இருக்கிறவங்க வரையும் பாதிப்பு இருக்காது. ஆனால் நாலாவது ஃப்ளோருக்கு பாதிப்பு இருக்கும். அப்போ உங்கள் வீடு அன்னைக்கு ஜீரோ. நீங்கள் வந்து ஒரு கோடி கொடுத்து வாங்கியிருந்தீங்கனாலும் அன்னைக்கு ஜீரோ தான் அதோட விலை. ஏன்னா டெமாலிஷன் பார்ட்டில் இருக்கக்கூடியது அது. அதை வச்சு நீங்கள் பேங்க் லோன் போக முடியாது, எந்த ஒரு விஷயத்துக்கும் போக முடியாது, பட்டா அப்ளை பண்ண முடியாது, நிறைய விஷயங்கள் அதில் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் சேர்ந்து நம்ம வரணுமா, நம்ம காசையும் கொடுத்துட்டு பிரச்சனையும் அனுபவிக்கணுமா, அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும்.